அபிராமி, நீ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐவகை பூதங்களாகவும் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற அவைகளின் தன்மையாகவும் நிற்கக்கூடியவள். சுந்தரியே, உன்னுடைய செல்வம் பொருந்திய திருவடிகளை சார்ந்தவர்கள் சிறந்த தவத்தை பெறுவர். அத்துடன் அவர்கள் அடையாத செல்வமும் இல்லை, எல்லா செல்வமும் பெறுவர்.
பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் உருகு சுவை ஒளி ஊருளி ஒன்று படச் சேரும் தலைவி சிவகாம சுந்தரி. சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனம் இல்லையே.